அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்னை இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. பாவை நோன்பினுடைய 26ஆம் நாளிலே திருப்பாவையிலே 26வது பாசுரத்தை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். தத்துவங்கள் 26 வகைன்னு சொல்லுவாங்க. அதுல இறைவனை பற்றி பேசக்கூடிய தத்துவம் 26வது தத்துவம். அதனாலே இந்த பாடலுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அது மட்டுமல்ல, திருப்பாவையில் இருக்கக்கூடிய 30 பாசுரங்கள்ல ஒரு 4 பாசுரங்களுக்கு ஒரு சிறப்புண்டு. அது தாயாரனுடைய சிறப்பை சொல்லி துவங்குவதாக இருக்கும். மா அப்படின்னா மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. இந்த மா என்கின்ற அக்ஷரத்தை கொண்டு துவங்கக்கூடிய பாசுரங்கள் 4. முதல் பாசுரத்துல மார்கழி திங்கள்னு, ஐந்தாவது பாசுரத்துல மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு, 23வது பாசுரத்துல மாரி மலைமுழஞ்சில்னு, இன்னைக்கு பாசுரமான 26வது பாசுரம் மாலே மணிவண்ணானும் துவங்கும். ஸ்ரீ மகாலட்சுமியான தாயாரை கொண்டு துவங்கக்கூடிய பாசுரம்ங்கிறதே இதனுடைய தனிச்சிறப்பு. பள்ளி கொண்டிருக்கக்கூடிய கண்ணனெம்பெருமானை அழைத்து உன்னுடைய நடையழகை நாங்கள் சேவிக்க வேண்டும், நாங்கள் வந்த காரியத்தை நீ ஆராய்ந்து அருள்வதற்காக சீரிய சிங்காசனத்திலே வீற்றிருக்க வேண்டும் எல்லாம் வேண்டினார்கள் கோபிகைகள். அவர்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு எம்பெருமான் நடைபயின்று வந்து தன்னுடைய அத்தானி மண்டபத்தில் இருக்கக்கூடிய சிங்காசனத்திலே அமர்ந்து என்ன வேணும்னு கேட்டான். நாங்கள் உன்னிடத்திலே கண்ணா வேறு பொருளை எல்லாம் யாசித்து வரவில்லை, உன்னையே வேண்டி வந்தோம், உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் என்று கோபிமார்களெல்லாம் சொன்னபோது கண்ணனுக்கு ஒரு குழப்பம். நான் மட்டும் போதும்னு சொல்றீங்க, அப்புறம் என்னமோ வேணும்னு சொல்றீங்களே, அது என்னன்னா? கோபிகைகள் அதற்கு பதில் சொல்லுவதாக அமைந்தது இந்த பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரள்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். திருப்பாவை மொத்தம் 6 காட்சிகளை உடையது. அதுல நிறைவான காட்சியானது இந்த பாசுரத்தில இருந்து துவங்குது. ஆண்டாள் பாடக்கூடிய விதத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறாள். கடந்த 25 பாசுரத்துல இறைவனுடைய புகழை, அவனுடைய பெருமையை, கீர்த்தியை பாடிக்கொண்டு வந்தாள் ஆண்டாள். நாராயணனே நமக்கே பறை தருவான்னு முதல் பாசுரத்திலையும், பையத்துயின்ற பரமன்னு ரெண்டாவது பாசுரத்திலையும், ஓங்கி உலகளந்த உத்தமன்னு 3லையும், ஊழி முதல்வன்னு 4லையும், ஐந்தாவது பாசுரத்துல மாயன்னும், 6ல புள்ளரையன்னும், 7ல நாராயணன் மூர்த்தி கேசவன்னும், 8ல தேவாதி தேவன்னும், 9ல மாமாயன் மாயவன் வைகுந்தன்னும், 10ல நாற்றத்துலாய்முடி நாராயணன்னும், 11ல முகில் வண்ணன்னும், 12வது பாசுரத்துல சினத்தால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான்னும், 13வது பாசுரத்துல புள்ளின்வாய் கீண்டான்னும் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான்னும், 14வது பாசுரத்துல சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையின், 15ல வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானைனும், 16ஆம் பாசுரத்துல மாயன் மணிவண்ணன்னும், 17ல அம்பரம் ஊடறு தோங்கி உலகளந்த உம்பர் கோமான்னும், 18ல உன் மைத்துனன்னும், 19ல மலர்மார்பன்னும், 20ல கப்பம் தவிர்க்கும் களியினும் செப்பமுடையாய் திரளுடையாயினும், 21ல ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர்னும், 22ல எம்பெருமானனுடைய பெருமை என்னன்னு காட்டுவதற்காக அங்கன்மா ஞாலத்து அரசரெல்லாம் உன் அடிக்கீழ் வந்து அபிமான பங்கமாய் நிற்கிறார்கள்னு, 23ல சீரிய சிங்கம்னு, 24வது பாசுரத்துல அன்று உலகம் அளந்தாயினும் சென்றங்கு தென்னிலங்கை செற்றாயினும், அதுபோல நேற்றைய பாசுரத்திலே நெருப்பென்ன நின்ற நெடுமாளும் இறைவனுடைய பெருமையை அவனுடைய கீர்த்தியை பாடிய ஆண்டாள் இந்த பாசுரத்திலே இருந்து அவனுடைய எளிமையை பாட ஆரம்பிக்கிறார். அவனை மால் என்று நமக்கு காட்டுகிறாள் ஆண்டாள். மால்னா விருப்பம் அர்த்தம். அடியார்கள் மேல, பாகவதர்கள் மேல பித்து பிடித்தவன், பக்தர்கள் மேல பித்தாக விளங்கக்கூடியவன், அதனாலே அவன் மால். தன்னையும் தாழ்த்தி கொண்டு தன்னுடைய அடியார்களை உயர்த்தி பிடிக்கக்கூடியவன் கண்ணன். அதுதான் இந்த அவதாரத்தினுடைய பெரிய சிறப்பு. ராமாவதாரத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா, தன்னை வந்து சரணடையக்கூடியவர்களுக்கெல்லாம் அபயம் அளித்து காக்கக்கூடிய கருணா காகுஸ்தன் ராமன். ராமாயணம் முழுவதுமே சரணாகதியை நமக்கு காட்டுவது. அதுல பாலகாண்டத்துல பார்த்தா தேவர்களெல்லாம் சரணாகதி செய்வாங்க. அயோத்தியா காண்டத்துல லக்ஷ்மணன் பரதன் உள்ளிட்டவர்களெல்லாம் சரணாகதி செய்வாங்க. ஆரண்ய காண்டத்துல குகன், ரிஷிகள், காக்கை உள்ளிட்டவர்களெல்லாம் சரணாகதி செய்வாங்க. கிஷ்கிந்தா காண்டத்துல சுக்ரீவன் சரணாகதி. அதுபோல சுந்தர காண்டத்துல அரக்கிகளெல்லாம் பிராட்டியை சரணடையலாம்னு பேசுவாங்க. அதுபோல யுத்த காண்டத்துல விபீஷணன் சரணாகதி செய்வான். மீண்டும் உத்தர காண்டத்துல தேவர்கள் சரணாகதி செய்வார்கள்னு முழுக்க முழுக்க சரணாகதி மார்க்கத்தை காட்டக்கூடியவன் ராமன். தன்னை வந்து சரணடையக்கூடிய அடியவர்களுக்கு அபயம் கொடுக்கக்கூடியவன். ஆனால் இந்த கிருஷ்ணனுடைய அவதாரத்தினுடைய சிறப்பு பார்த்தா ஆரம்பத்திலே இருந்து அடியவர்களை உயர்த்தி பார்க்கக்கூடியவன், பக்தருக்கு பித்தனாக விளங்கக்கூடியவன். அதனாலே அவன் மாள். கண்ணன் பிறந்தபோதே தேவகியினுடைய சொற்படி தன்னுடைய சதுர்புஜங்களை மறைத்து கொண்டு சாதாரண குழந்தையாக மாறினான். அதுபோல யசோதை ஒரு சின்ன தாம்பால அவனை உரலிலே கட்டினா, அவளுக்கும் கட்டுப்பட்டிருந்தான். இடக்கைக்கும் வலக்கைக்கும் வேறுபாடு தெரியாத ஆயர்களோடு கூடி பழகினா. சாதாரண வெண்ணைக்கும் தயிருக்குமாக நீ நடனமாட வேணும்னு சொல்லிய போது அதற்காக ஆடினா. தன்னை நேசித்த ஆயர்களுக்காக கோவர்தனகிரியை குடையாக தாங்கினான். காளிங்கன் தலைமேல நடனமாடினான். அது மட்டுமல்ல, தன்னுடைய பக்தர்களான பாண்டவர்களுக்காக பார்த்த சாரதியாக தேரோட்டினான். தன்னையும் தாழ்த்தி கொண்டு தன்னுடைய அடியவர்களை உயர்த்தி பிடிக்கக்கூடியவன் எம்பெருமான்.
எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறான்ங்கிறது மகாபாரத யுத்தத்துல 10ஆம் நாள் பார்த்தா தான் தெரியும். பீஷ்மர் ஒரு பெரிய சபதத்தை செய்கிறார். நாளை யுத்தத்திலே பாண்டவர்களை நான் கொல்வேன் துரியோதனான்னு. பாண்டவர்களை காக்க வேணுங்கிறதுக்காக நள்ளிரவு நேரத்துல திரௌபதியை அழைச்சிட்டு பீஷ்மரனுடைய பாசறைக்கு போறான் கண்ணன். அந்த சமயத்துல காலடி ஓசைங்கிறது மற்ற காவலர்கள் காதுல விழக்கூடாதுங்கிறதுக்காக திரௌபதியினுடைய பாதரட்சைகளை கலட்டச் சொல்லி தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொண்டு போனான்னு மகாபாரதம் பேசும். அதுபோலதான் அஷ்டபதி எழுதுறார் ஜெயதேவர். எழுதும்போது ராதை மேல் இருக்கக்கூடிய காதலாலே அவளுடைய திருவடியை தன்னுடைய தலை மேல வைக்க சொல்லுகிறான் எம்பெருமான்கிற ஒரு வரியை எழுதினார். எழுதினவருக்கு ஆஹா, எம்பெருமான் மேல இந்த ராதையினுடைய திருவடிகள் படலாமான்னு சொல்லி அந்த வரியை அடிச்சார். தன்னுடைய மனைவி பத்மாவதி இடத்துல சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன்ட்டு போயிட்டு வந்தார். மீண்டும் அடிச்ச இடத்திலேயே அந்த வரி எழுதப்பட்டிருந்தது அஷ்டபதியில. பத்மாவதி, இது யார் செய்த வேலைன்னு கேட்டார் ஜெயதேவர். நீங்க தான் இப்ப வந்து எழுதிட்டு போனீங்கன்னாங்க பத்மா. எம்பெருமானே அடியவர்களினுடைய திருவடி தன் தலைமேல படுவது உவப்புன்னு சொல்லி எழுதி கொடுத்தான்கிறத உணர்ந்தார் ஜெயதேவர். பரம பாகவதரான ஜெயதேவருக்கு கிடைக்காத எம்பெருமானனுடைய தரிசனம் அவருடைய மனைவியாயிருந்து தாசானு தாசனாக இருந்து தொண்டனுக்கு தொண்டனாக தொண்டு செய்த பத்மாவதிக்கு எம்பெருமான் திருக்காட்சி கொடுத்தான்கிறத பார்க்கிறோம். பக்தர்கள் மேல பித்தாக விளங்கக்கூடியவன், மிகப்பெரிய பேரன்புடையவன். அதனாலே ஆண்டாள் அவனை மாலே என்று அழைத்தாள். எம்பெருமானனுடைய அழகை சொல்ல வருகிறார் கம்பர். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான்பர். அந்த பேரழகு வாய்ந்த கிருஷ்ணனை மணிவண்ணன் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். இந்த நவரத்தின மணிக்கும் எம்பெருமானுக்கும் ஒரு பெரிய பொருத்தம் உண்டு. விலை மதிப்பில்லாதது மணி, அதுபோல எம்பெருமானும் தன்னுடைய பெருமை என்னங்கிறத சொல்ல முடியாத பேரருளாளன். உயர்ந்த மதிப்புடையதுன்னாலும் அதை உடையவர்கள் அடக்கமாக கையில வச்சுக்கலாம். அதுபோல பரம பாகவதர்களுக்கு எம்பெருமான் அடங்கி இருக்கக்கூடியவனாக அருள்பாலிக்கிறான். இந்த நவரத்தின மணிகளெல்லாம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு பெரிய கௌரவத்தையும் சம்பத்தையும் சிறப்பையும் தரும். அதுபோல எம்பெருமான் யாரிடத்திலே குடிகொண்டிருக்கிறானோ அவர்கள் மிகப்பெரிய சிறப்புக்குரியவர்களாக விளங்குவார்கள். வைரமாகவே இருந்தாலும் அதனுடைய மகத்துவத்தை தெரியாதவங்க இது ஏதோ சாதாரண கண்ணாடி கல்லுன்னு நினைப்பாங்க. அதுபோல அச்சை திருமேனியினுடைய பெருமையை உணராதவர்கள் ஏதோ சாதாரண கல்லுன்னு நினைப்பாங்க. அந்த மணியினுடைய பெருமை என்ன என்பதை உணர்ந்து அது அவன் கையில கிடைக்கும் போது அவனுக்கு கிடைக்கக்கூடிய பேரானந்தம் சொல்ல முடியாது. அதுபோல பெருமானனுடைய கருணையையும் அவனுடைய பெருமையையும் உணர்ந்த பாகவதர்களிடத்திலே அவன் அகப்பட்டு கொள்ளும் போது அவனுக்கும் ஆனந்தம், அடியார்களுக்கும் ஆனந்தம். அது மட்டுமல்ல, ஒருவேளை அந்த கையில கிடைத்த மணியானது தொலைஞ்சு போயிருச்சுன்னு சொன்னா அவனுடைய வேதனையை சொல்லி மாளாது. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்கா என வாடி வாடும் என் வாழ்நுதலேன்னு சொல்லி கதறி அழவேண்டிய நிலை வரும். இவ்வளவு பொருத்தங்கள் இருப்பதனால எம்பெருமானை மணிவண்ணா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். கண்ணன் என்ன வேணும்னு கேட்டான். மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். கிருஷ்ணா, நாங்கள் சொல்லுவதை நீ கவனமாக முதலிலே கேட்க வேணும்னு சொன்னான். அவனுக்கு கவனம் இவர்கள் பேசக்கூடிய பேச்சில் இல்லை, அவர்களுடைய பேரழகிலே ஈடுபட்டிருக்கிறான் கிருஷ்ணன். அவன் ஈடுபட்டிருந்தது உடலினுடைய அழகல்ல, அவர்களுடைய ஆத்மஸ்வரூபத்தினுடைய பேரழகு. இப்பேற்பட்ட பாகவதோத்தமர்களை இத்தனை நாள் நான் பிரிந்திருந்தேனேங்கிற தவிப்பிலே ஆனந்தத்திலே திளைத்திருக்கக்கூடிய எம்பெருமானை கொஞ்சம் உணர்த்தி நான் சொல்லுவதை கேள்னு சொன்னாள் ஆண்டாள். இப்போ கொஞ்சம் சுதாரிச்சுட்டு கிருஷ்ணன் கேட்டான், என்ன வேணும் சொல்லுங்கள்னா. முதல்ல கிருஷ்ணா, உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பாஞ்சஜன்யம்னு சொல்லக்கூடிய சங்கு வேணும். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே. இந்த சங்கு மேல ஆரம்பத்திலிருந்தே ஆண்டாளுக்கு ஒரு கண்ணு. என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும் இந்த சங்கு? அது இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா எம்பெருமானுடைய தாமரை கைகள்ல தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எதை உண்ணுதுன்னு பார்த்தா எம்பெருமானுடைய திருவாய் அமுதத்தை உண்டு கொண்டிருக்கிறது. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவளவாய்தான் தித்தித்து இருக்குமோன்னு சொல்லி இந்த சங்கின் மேல ஆண்டாளுக்கே ஒரு பொறாமை வந்தது. தன்னை அணைத்திருக்க வேண்டிய, தன்னை அரவணைக்க வேண்டிய கைகளாலே எம்பெருமான் சங்கை அரவணைத்திருக்கு. தான் சுவைக்க வேண்டிய அந்த திருப்பவளவாயினுடைய தித்திப்பை இந்த சங்கு சுவைக்கிறதேன்னு ஒரு கோபம். அதனால முதல்ல அந்த சங்க குடுன்னு கேட்டான். இதை நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, சங்கனுடைய நாதம்ங்கிறது பூஜை நேரத்துல திருப்பள்ளி எழுச்சி பாடும்போது ஆலயங்கள்ல ஒலிக்கக்கூடியது. அதுபோல இந்த சங்கநாதம்ங்கிறது வெற்றி முழக்கத்தை தரக்கூடியது. அதையெல்லாம் சொல்லாம ஆண்டாள் சொல்லக்கூடிய சங்கநாதம் எப்படி இருக்குதுன்னா, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. இந்த சங்கொலியை கேட்டாலே எல்லா உலகங்களும் அதிரும்படியான ஒலி எழுப்பக்கூடிய சங்கு என்று பேசுகிறாள். கிருஷ்ணா, நீ பெரிய கல்வன்கிறது எனக்கு தெரியும். எங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பாஞ்சஜன்யம்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கைத்தான் வச்சிருக்கிற. ஆனால் ஏராளமான சங்குகளை நீ மறைத்து வைத்திருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய எல்லா சங்கையும் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. நீ நினைக்கிற மாதிரி நிறைய சங்குன்னு எங்கிட்ட இல்ல, இருக்கிற ஒரு சங்கை கேட்கிறாய், அதையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன், போதுமான்னு கேட்டான் எம்பெருமான். இல்ல கிருஷ்ணா, எங்களுக்கு ஒரு பறை கொடு. பறை வேணுமா? இல்ல இல்ல, பெரும்பறை கொடு. பெரும்பறை வேணுமா? இல்ல, சால பெரும்பறை கொடு. நீ கேட்கிற மாதிரி சால பெரும்பறைக்கு நான் எங்க போவன்னா கண்ணன். கிருஷ்ணா, நீ குள்ள வடிவத்தோடு வாமனமூர்த்தியாக மாபலி இடத்துல 3 அடி மண் வாங்க போனாயே, அவன் நீரை தாரை வார்த்ததுமே ஓங்கி உலகளந்த உத்தமனாக கயம் தரும் நறும்புணல் கையில் தீண்டலும் பயந்தவர்களும் இகழ் குரலன் பார்த்து எதிர் வியந்தவர்களும் வெறுக்கொள விசும்பின் ஓங்கினான் உயர்ந்தவர்கட்கு உதவிய உதவி ஒப்பவேன்னு சொல்லி தட தட தடன்னு ஓங்கி உலகளந்த உத்தமனானாயே. அந்த நேரத்துல அதோ எம்பெருமான் உலகை அளக்கிறான், எல்லாரும் சேவியுங்கள் சேவியுங்கள்னு சொல்லி 21 முறை முரசறைந்து 21 முறை உன்னை வலம் வந்து வணங்கினானே, அந்த ஜாம்பவான் வைத்திருந்த பறையை எனக்கு கொடுன்னு கேட்டாள் ஆண்டாள். சரி தந்தேன், போதுமான்னு கேட்டான் எம்பெருமான். அது மட்டும் போதாது கிருஷ்ணா, இந்த குளிர் காலத்துல நாங்கெல்லாம் கூட்டமாக சென்று அடியார்கள் குழாமோடு சென்று உன்னை வழிபட வேண்டும், உன்னுடைய நாமங்களை பாடி பரவ வேணும், அதற்காக மனமுருகி பல்லாண்டு பாடக்கூடிய அடியார்களை எங்களுக்கு கொடு என்று கேட்கிறாள் ஆண்டாள். அப்படி எனக்கு தெரிந்து மனமுருகி பாடக்கூடியவர் பெரியாழ்வார் தான், உன்னுடைய திருத்தகப்பனாரையே உனக்கு தருகிறேன் வச்சுக்கன்னு எம்பெருமான் கொடுத்தான். போதுமா ஆள விடுன்னான் கிருஷ்ணன். இல்ல கிருஷ்ணா, அதிகாலை இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அடியார்கள் பாகவதோத்தமர்களை ஒருத்தருக்கொருத்தர் முகம் பார்த்து சேவித்துக் கொள்ள வேண்டாமா? அதற்கான ஒரு விளக்கு வேண்டும், அந்த அற்புதமான விளக்கை நீ எங்களுக்கு தர வேணும்னு கேட்கிறாள் ஆண்டாள். அதற்கென்ன ஆயர் குலவிளக்காக இருக்கக்கூடிய இந்த நப்பின்னையையே உனக்கு தருகிறேன், அழைத்து செல்னு கொடுத்தான் எம்பெருமான். இப்ப ஆண்டாளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவள் கேட்ட கோல விளக்கு கிடைச்சது. போதுமானான் எம்பெருமான். இல்ல கிருஷ்ணா, ஊர்வலம்னு போனா கொடியோட தான் போய் எங்களுக்கெல்லாம் பழக்கம், அதனால எங்களுக்கு ஒரு கொடியை கொடுன்னா. கருட கொடியோனாய் இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்திலே கொடி கேட்க, இதோ இந்த கருடனையே அழைத்து செல்னு சொல்லி எம்பெருமான் தன்னிடத்திலிருந்த கருடாழ்வாரை கொடுத்தான். கிருஷ்ணா, கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறோம், அது மட்டும் நீ கொடுத்தால் போதும்னா. என்னன்னா விதானம் வேணும். இந்த மார்கழி பணியானது எங்களை எல்லாம் பாதிக்காமல் இருப்பதற்காக ஒரு விதானத்தை நீ தர வேண்டும். எம்பெருமான் எங்கு சென்றாலும் குடையாக வரக்கூடியவன் ஆதிசேஷன், இந்த ஆதிசேஷனையே தருகிறேன், நீங்க விதானமாக வைத்துக் கொள்ளுங்கள்னு ஆதிசேஷனை கொடுத்தான் எம்பெருமான். இப்ப கிருஷ்ணனுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்குது. அவன் கையில் இருந்த சங்கை வாங்கியாச்சு, அவனுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் வாங்கியாச்சு, அவனுடைய ஆசனமாகவும் படுக்கையாகவும் இருக்கக்கூடிய ஆதிசேஷனையும் வாங்கியாச்சு. எப்போதும் அவனுடைய வளமார்பிலே வீற்றிருக்கக்கூடிய மங்கையான அகழுகில்லேன் இறையும் என்று இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கையான பிராட்டியையும் வாங்கியாச்சு. இத்தனைக்கும் மேலாக சதா சர்வகாலமும் யாரோடு அவன் இருக்க விரும்புவானோ அந்த பல்லாண்டு பாடக்கூடிய பாகவதோத்தமர்களான அடியார்களையும் அவங்ககிட்ட வாங்கியாச்சு. தங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனியா நிற்கக்கூடிய கிருஷ்ணன் ரொம்ப பரிதாபமா கேட்டான், ஏ கோபிகை பெண்களே, வரும்போது நீ மட்டும் போதும், உன்னையே அர்த்தித்து வந்தோம்னு சொல்லி நீ மட்டும் போதும்னு வந்தீங்களே, இப்ப எங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டீங்களே, இது போதுமா, இன்னும் ஏதாச்சும் வேணுமான்னு கேட்டான். ஆளின் இளையாய் நீயுமே என்னோடு வந்துவிடு கிருஷ்ணா என்று கேட்கிறாள் ஆண்டாள். எதுவுமே வேண்டாம், நீ மட்டும் போதும்னு சொன்னீங்களே, இப்ப இத்தனை பொருளை பட்டியலிட்டு கேட்டீங்களே, என்ன காரணம்னு கேட்டான் எம்பெருமான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். பெருமானே, எங்களுடைய குல முன்னோர்கள் எப்படியெல்லாம் இந்த பாவை நோன்பை கொண்டாடி வந்தார்களோ அதற்கான சாதனங்களைத்தான் உன்னிடத்திலே கேட்டோம். எங்களுக்கு தேவை நீ மட்டும்தான். ஆனாலும் முன்னோர்கள் செய்த முறை தப்பாமல் செய்யக்கூடியவர்கள் நாங்க. அந்த மேலையார் செய்வனவற்றையெல்லாம் நாங்களும் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த பறையையும் சங்கையும் விதானத்தையும் விளக்குழியையும் கேட்டோம்னு சொல்லி எம்பெருமானை பணிந்து வணங்கினார்கள். நீ ஆளின் இலையாய் கிருஷ்ணா, ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டவன் நீ, உன்னால் ஆகாதது ஒன்றுமில்லை கிருஷ்ணா. அதனாலே அருள் கூர்ந்து நாங்கள் கேட்டவற்றையெல்லாம் நீ தர வேண்டும். அது மட்டுமல்ல, நீயும் எங்களோடு வர வேண்டும் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். அந்த ஆண்டாள் காட்டியபடி நாம் இறைவனிடத்திலே எது வேண்டினாலும் அது அவனுடைய கைங்கரியத்திற்காகவே இருப்பதாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவனே நமக்கு வேண்டும் என்கின்ற ஒரு பேரின்ப நிலையை காட்டுகிறாள் ஆண்டாள். அந்த ஆண்டாளை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.